வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, பங்குனி மாதம் வரக்கூடிய சோமவார அமாவாசைங்க. சோமவார அமாவாசை அப்படின்னா திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை. திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசைக்கு நிறையவே சக்திகள் இருக்குங்க. அன்றைய நாளில் நம்ம சில பரிகாரங்கள் செய்யும் பொழுது நம்மளுக்கு பணவரவு அதிகரிக்குங்க. பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு பரிகாரம் பார்க்க போறோம். அதே மாதிரி நம்மளோட வேண்டுதல்கள் ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையும் பார்க்க போறோம். ஈரேழு ஜென்மங்கள் நம்ம பாவங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்னா அந்த ஈரேழு ஜென்ம பாவங்களையும் நீக்கி நினைத்ததை அடையக்கூடிய ஒரு சூப்பரான பரிகாரம் பார்க்க போறோங்க. இந்த மாதிரியான பரிகாரங்களை நாளைய தினம் செய்வது அப்படின்றது, பிரபஞ்ச சக்தி அதிகம் இருக்கக்கூடிய இந்த அமாவாசையில செய்வது அப்படின்றது நம்மளுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. நம்ம சாதாரண நாட்கள்ல செய்யக்கூடிய பரிகாரத்தோட இந்த அமாவாசை பௌர்ணமி தினத்துல நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதாவது செய்த உடனே பரிகாரம் பலனை கொடுக்குங்க. பல மடங்கு பலனையும் பெற்று கொடுக்கும். மற்ற நாட்கள்ல செய்தோம்னா நம்மளுக்கு எவ்வளவு பலன் கிடைக்குமோ அதை விட பல மடங்கு பலனை பெற்று கொடுக்கக்கூடியது தான் இந்த அமாவாசை பௌர்ணமி பரிகாரங்கள். அந்த வகையில நாளைய தினம் நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பார்க்க போறோங்க. அதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியுங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் 8/4/2024 அன்று தமிழ் வருடத்தோட கடைசி அமாவாசை வருதுங்க. அதாவது பங்குனி மாத அமாவாசை 8/4/2024 அன்று காலையில 2:55 மணி முதல் 9/4/2024 தேதி அதிகாலையில 12:36 மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்குங்க. இந்த வருடத்தோட கடைசி அமாவாசை திதியில கண் திருஷ்டி விலகிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய சில எளிமையான பரிகாரங்களை செய்வது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம இந்த அமாவாசை திதியில நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறையும் இந்த பரிகாரத்தையும் நீங்க செய்யும் பொழுது பண வரவிற்கு தடையே இருக்காதுங்க. அப்படிப்பட்ட ஒரு பரிகாரம் நம்ம பார்க்க போறோங்க. பணத்தை சம்பாதிப்பதற்கு நம்ம பல வழிகளில் முயற்சி செய்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்துல தடைகள் ஏற்படும். பணவரவு நம்ம கிட்ட வர்றது தள்ளி போயிட்டே இருக்கும். இது மாதிரியே யாராவது நமக்கு பணம் தர வேண்டியதாக இருந்தாலும் அவங்க அந்த பணத்தை தர முடியாத அளவிற்கு தடைகள் ஏற்படுங்க. இப்படிப்பட்ட தடைகளையும் தடங்குகளையும் நீக்குவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை அமாவாசை தினத்துல நம்ம செய்யலாம். பணவரவு என்றதும் நம்ம நினைவுக்கு வரக்கூடிய தெய்வம் அப்படின்னா மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயார் தான் பணத்தோட தெய்வம், பண வரவிற்கான தெய்வம் அப்படின்னு இருக்காங்க. மகாலட்சுமி தாயாரோட அம்சம் பொருந்திய அனைத்திற்கும் பண வரவை அதிகரித்து தரக்கூடிய தன்மை இருக்குங்க. அந்த வகையில மகாலட்சுமி தாயாரோட அம்சம் பொருந்தியதாக திகழக்கூடியது அப்படின்னா துளசி செடி. அதனாலேயே ஒவ்வொருவருடைய இல்லத்திலையும் துளசி செடி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளோட முன்னோர்கள். அப்படிப்பட்ட துளசி செடியை வைத்து நம்ம இந்த பணவரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை செய்ய போறோம். பணத்தை வைத்து செய்ய போறோம். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கும். எந்த கிழமையில எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதற்கேற்ற மாதிரி பலன்கள் நம்மளால பெற முடியுங்க. இதை தவிர்த்து அமாவாசை பௌர்ணமி போன்ற தினங்கள்ல நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு அதிகமான பலன் கிடைக்குங்க. அதனால தான் இந்த துளசி வழிபாட்டை கூட நம்ம அமாவாசை தினத்துல செய்யணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அமாவாசை தினத்துல பொதுவாகவே முன்னோர் வழிபாடு நம்ம செய்வோம். அதை கண்டிப்பா செய்யணும். அந்த மாதிரி செய்யறது மட்டும் இல்லாம அன்றைய தினம் துளசி செடியை வழிபட்டோம் அப்படின்னா பண வரவிற்கு தடையே இருக்காதுங்க. அனைத்து தடைகளையும் நீக்கக்கூடியது இந்த வழிபாடு. இந்த வழிபாட்டிற்கு கண்டிப்பான முறையில நம்ம வீட்டில் துளசி செடி இருக்கணுங்க. துளசி செடியை சுத்தம் செய்திருங்க. சுத்தம் செய்துட்டு துளசி செடிக்கு முன்பாக ஒரு மண் அகல் விளக்கை ஏற்றி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் துளசி செடிக்கு ஊதுபத்தி காட்டுங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த பரிகாரம் செய்யறதுக்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னா 1 ரூபாய் நாணயம். அது எத்தனை வேணும் அப்படின்னா 11 அப்படின்ற 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. தண்ணீர் விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. துளசி செடி இருக்கு இல்லையா, அந்த துளசி செடிக்கு அடியில நம்ம இந்த 11 ரூபாயையும் சுத்தி வைக்க போறோம். அதாவது மண்ணு மேல வைக்க போறோம். வேறு இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வைக்க போறோம். இந்த சுத்தி அப்படியே வச்சிடுங்க. அடுத்ததா சுத்தமான ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர் கூட காய்ச்சாத பச்சை பால் சொல்வோம்ல, பசும்பாலாக இருந்தாலும் சரி இல்லை காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சரி, அந்த பாலை 3 ஸ்பூன் அளவிற்கு நீங்கள் அந்த தண்ணீரில் சேர்த்துக்கோங்க. இந்த பசும்பால் கலந்த தண்ணீரை நீங்கள் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டே அந்த 1 ரூபாய் நாணயங்களை நம்ம துளசி செடியில வச்சிருந்தோம் இல்லையா, அந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு மேலே படுற மாதிரி இந்த தண்ணீரை ஊற்றணுங்க. மீதம் இருக்க பாலையும் அந்த துளசி செடி எல்லா ஓரங்கள்லையும் ஊற்றிடுங்க. அடுத்ததா மஞ்சளால துளசி செடிக்கு அர்ச்சனை செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா குங்குமத்தாலையும் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். இப்படி அர்ச்சனை செய்ததுக்கு அப்புறம் கற்பூர தீபாராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்துக்கோங்க.
பூஜையை நிறைவு செய்ததுக்கு அப்புறம் அந்த 11 ரூபாய் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துடலாம். உடனே கூட பூஜையை முடிச்ச உடனே கூட நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு அந்த 11 ரூபாயையும் அன்றைய தினமே ஏதாவது ஒரு செலவுக்கு நீங்க உபயோகப்படுத்திக்கலாங்க. அது சுப செலவா இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லது. பூ வாங்குறது இல்லை கோவிலுக்கு செலவு செய்யறது இந்த மாதிரி செய்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இந்த மாதிரியான முறையில நாளை தினம் துளசி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்க வீட்டிற்கு பண வரவிற்கு எந்த தடையும் இருக்காதுங்க. இப்போ உங்க வீட்டில் துளசி செடி இல்லை, நான் என்ன பண்றது அப்படின்றவங்க நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்பவே எளிமையான பரிகாரம் தான். இதை செய்தீங்கனாலும் பண வரவு அதிகரிக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தடைகள், வீட்டிற்கு வரக்கூடிய பண தடைகள் இருந்தது அப்படின்னா அந்த பண தடைகளையும் உடைக்கப்படும் இந்த பரிகாரம். இந்த இரண்டு பரிகாரத்துல எந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி உங்க வீட்டில் துளசி செடி இருக்கா இல்லை நீங்க வாங்க போறீங்களா அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நம்ம அடுத்த பரிகாரத்தை பார்த்துடலாம். இப்போ எங்கள் வீட்டில் துளசி செடி இல்லை அப்படின்றவங்க என்ன பண்ணலான்னா, பாவங்களை போக்குறதுக்கு ஒரு பரிகாரம் செய்ய போகிறோம். பாவங்களை நம்ம போக்கிட்டோம் அப்படின்னாலே செல்வந்தராகக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு இருக்கும். அதாவது பண வரவுக்கு எந்த தடையும் இருக்காது. அந்த மாதிரியான ஒரு பரிகாரம் செய்ய போகிறோம். எந்த அளவிற்கு நீங்கள் எறும்புகளுக்கு தீனி வைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய கர்ம வினைகள் குறையும் அப்படின்னு நானே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வகையில் அமாவாசை அன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வாசல்ல ஒரு கைப்பிடி அளவு வெல்லத்தை கொண்டு போய் தூவி விடுங்க. அதுக்கப்புறம் கதவை சாத்தி விட்டு நீங்கள் படுக்க போகிறது அப்படின்றத பண்ணிடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் பார்க்கும்போது வெள்ளம் முழுக்க எறும்புகள் மொய்த்து கொண்டு இருக்கோங்க. அமாவாசையில இப்படி எறும்புகளுக்கு நீங்க தானம் செய்வதனால பாவங்கள் நீங்கும், கர்ம வினைகள் குறையுங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த ஒரே ஒரு சின்ன பரிகாரம். உங்களால முடிந்தவர்களுக்கு அன்னதானம் செய்தீங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லதுங்க. தானத்தில் அன்னதானத்தை விட சிறந்தது எதுவுமே இல்லை அப்படின்னு கூறலாம். அந்த அளவுக்கு அன்னதானம் அப்படின்றது ரொம்பவே சிறந்த பரிகாரம். அமாவாசையில நீங்க செய்யும் தானத்திற்கு பல மடங்கு பலன் இருக்குங்க. அதனால இயலாதவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பது அப்படின்றது எல்லா வகை பாவங்களையும் நீக்குங்க. இந்த பரிகாரத்தை துளசி செடி இல்லாதவங்க பண்ணலாம். ரொம்பவே எளிமையானது தான். வெல்லம் இருந்தாலே போதும். நீங்கள் நைட்டு அமாவாசை இரவு இந்த வெல்லத்தை உங்கள் நிலைவாசல்ல கொஞ்சமாக இந்த சைடும் அந்த சைடும் இந்த மாதிரி வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் தூங்க போயிடுங்க. மறுநாள் காலையில் பார்த்தா அந்த வெல்லமே இருக்காது. அப்படி வெல்லம் இருந்தால் அந்த வெல்லத்தை சுற்றி எறும்புகள் இருக்கும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னாலே உங்கள் பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. உங்கள் பாவங்கள் குறைந்தது அப்படின்னாலே உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் இல்லை நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான பணங்கள் எல்லாமே வர தொடங்குங்க. நிறைய பேர் நாங்கள் உழைக்கிறோம், அதற்கான ஊதியம் வர்றது இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாத்திற்குமே இந்த தடைகள் எல்லாம் விலகி பண வரவு அதிகரிக்குங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளைய தினம் செய்யுங்க. யாரெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.